அன்பிற்கினிய அறிவு சமூகத்தைச் சேர்ந்த பட்டியலின தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் தேசம் கட்சியின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை நிகழ்த்த இருக்கிறேன். பட்டியலின மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கக்கூடிய சிக்கல்கள், காடை மேடாக்கி கழனியை உருவாக்கி இவ்வுலகத்தை படைத்த குடிகளிலே பட்டியலின குடிதான் உழைக்கும் வர்க்கத்தைச் சேர்ந்தது. அந்த சமூகம் மேல்நோக்கி வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இடஒதுக்கீடு கொள்கையை நான் ஆதரிக்கிறேன். ஏனென்றால் இடஒதுக்கீடு என்பதே ஆளும் வர்க்கத்துக்கும் அதிகார வர்க்கம் செய்த, என்னை பொறுத்தவரை எனக்கு அது ஒரு சதிச்செயல்தான். ஏனென்றால் சுரண்டப்படக்கூடிய இந்த சமூகம் அப்படியே காக்க வேண்டுமானால் உழைப்பவர்கள் முதலீடு ஆதிக்க வர்க்கம் எடுக்க வேண்டும் என்றால் அரசு அதிகாரத்திலே அவர்கள் பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக செய்த சூட்சும ஆளும் வர்க்கம் செய்த சூட்சும தந்திரம் தான் இந்த இடஒதுக்கீடு. எல்லோரும் இந்நாட்டின் மன்னர்கள் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதுதான் இடஒதுக்கீடு. இங்கே குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த சாதிய கட்டுமான சமூகத்திலே முன்னேறிய பிரிவுகள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை இந்தியாவை ஆட்சி செய்த இந்த ஆங்கில அரசுக்கு விசுவாசமாக இருந்தது. குறிப்பாக பிராமணர்கள் மற்றும் வேளாளர். மார்க்ஸ் கூட அதிகமா சொல்லுவாங்க எழுத்தாளர் ஐயா மார்க்ஸ் கூட சொல்லுவாரு. ஆமாக்ஸ் இங்க ரெண்டு பேர் விசுவாசியா இருந்திருக்கான் பிரிட்டிஷ்காரங்கன்னா, ஒண்ணு பாப்பா, இன்னொருத்தர் வேளாளர். இங்க ரெண்டு பேர் தான் ஆதி சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து உற்பத்தி நிலங்களை கூட அவன் தான் கையில். ஆக இந்த இடஒதுக்கீடு அப்படி வழங்கப்பட்ட இந்த ஒரு இடஒதுக்கீடு அது ஒரு பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு விதமா அந்த இடஒதுக்கீடு வளர்ந்து வந்திருக்கு. அந்த இடஒதுக்கீடு இன்னைக்கு சிக்கலுக்குள்ள மாறி இருக்கு. இடஒதுக்கீடு சிக்கலுக்குள்ள மாறி இருக்கு. ஆகவே அந்த சிக்கலை தீர்க்க வேண்டும்.
இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பதினெட்டு புள்ளி பதினெட்டு பிளஸ் ஒன்று எஸ்சிக்கு வந்து பதினெட்டு சதவீதமும் எஸ்டிக்கு ஒரு சதவீதமும் பத்தொன்பது சதவீதம். அதுல பதினெட்டுல மூன்று சதவீதத்தை அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இது ஏற்கனவே ஆந்திரால மாதிகா மானா மாதிகா அப்படின்னு தமிழ்நாட்டுல அருந்ததி வழங்குறதுக்கு முன்னாடியே ஆந்திரா கவர்மெண்ட் வழங்கப்பட்டு அது பின்னர் சர்ச்சைக்கா சர்ச்சைக்குள்ளாகி நிறுத்தி வைக்கப்பட்டுதான் இந்த உள்ளீடு ஒதுக்கீடு ஆந்திரா. தமிழ்நாட்டுல அருந்ததில் அதை முன்னெடுத்தாங்க. குறிப்பா சகோதரர் இது எனக்கு தெரிய முதல் முதல் துவங்குறது தமிழ்நாட்டுல எஸ் டி கல்யாண சுந்தரம். அதை வழி தொடர்ந்து ஐயா அதிகமான், ஜக்கையன் இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் அவர்கள் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை அருந்ததிற்கான உள்ளீடு ஒதுக்கீடு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அப்புறம் திமுக அரசு அதற்காக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடந்துச்சு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பிற்படுத்த அதாவது பட்டியலின சமூகத்திலே இருக்கக்கூடிய அந்த எழுபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு ஜாதி சொல்லுவாங்க. அதுல குறிப்பா இருந்தது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பள்ளர், பறையர், சக்கிலியர், சிறுபான்மையா இருக்கிறது குறவர், குதிரைவண்ணர், வள்ளுவர், இந்த கோழியர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அதெல்லாம் வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்தது, மிகையா அதிகமா இல்லை. அவங்க பல்வேறு அதுல பள்ளர்கள் தரப்புல சொல்லப்படும் போது அந்த ஏழு பிரிவு, அருந்ததியர் தரப்புல சொல்லப்படும் அந்த ஆறு பிரிவு, பறையர்கள் தரப்புல சொல்லப்படும் போது ஒரு ஆறு பிரிவு. இவர்கள் தான் மற்ற எல்லாருமே வந்து அட்டவணையில் தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த குடிகள் மிக கம்மியா தான் இருக்கு. ஆக அனைத்து கட்சி கூட்டத்துல அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அப்போதே மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த இதுல வந்து ஐயா சேது தமிழரசன் அவர்களும் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களும் அனைத்து கட்சி கூட்டத்திலே அதை எதிர்த்தார். அதுல தோழர் திருமாவளவன் சாதிவாரி கணக்கெடுப்பு வழங்கணும், அதன் அடிப்படையில் அவர்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்கணுமோ அப்படி வழங்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை வச்சாரு. அதற்கு பெரும்பாலும் அறிஞர் சமூகத்துக்கு மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பாக வந்துச்சு.
ஒரு அடியா மூன்று சதவீதம் கொடுக்கப்பட்டது. அந்த தளத்திலே மூன்று சதவீதம் கொடுக்க வேண்டும் சொல்வது அன்று கொடுக்கப்பட்டது. அது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுக்கிடையில தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வழங்கப்பட்டுச்சு. அது உச்ச நீதிமன்றத்துல தோல்வியை தெரிவிச்சு. இந்த அருந்ததியருக்கான மற்றும் பஞ்சாப், ஹரியானா இந்த பகுதியில் வழங்கப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடு அங்கீகரித்த உச்ச நீதிமன்றம் இந்த பத்து புள்ளி அஞ்சு ஏ அங்கீகரிக்கல அப்படின்னா அதற்கு காரணம் கமிஷன் இந்த போட்டது. இது வந்து தேர்தலுக்காக திடீரென்று பழனிசாமியால் அறிவிக்கப்பட்டது. அது ப்ராப்பரா கமிஷன் அமைச்சு அனைத்து கட்சி கூட்டத்துல வாங்கப்பட்டு, ஏன்னா இந்த நபர்களை எல்லாம் நான் ஒரு முறை சந்தித்து பேசினேன். இந்த வழக்கறிஞர்கள் எல்லாம், வழக்கறிஞர் ரஜினி, அப்புறம் இப்ப இந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு எதிர்ப்பா ஏழு சதவீதம் ஒதுக்கப்பட்டுச்சுல முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த தோழர் எட்டிமங்கலம் ஸ்டாலின், இவங்கெல்லாம் கேட்கவும் அவங்க அதான் சொல்றாங்க, இது வந்து அரசியலுக்காக செய்யப்பட்டது அப்படின்றத உணர்ந்து அது நெக்லெக்ட் தள்ளுபடி செய்யப்பட்டது. இது ப்ராப்பரா அந்த ஒரு இன்னொன்னு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு இடஒதுக்கீடு இல்லை, குறிப்பிட்ட ஒரு சாதி. ஆகையால் தான் இந்த அருந்ததியர்களாம் ஏழு ஆறு ஏழு சாதியை ஒருங்கிணைத்து வழங்கப்பட்டது அப்படின்னுலாம் அந்த வழக்குக்கு போயிட்டு வந்தவங்க பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆக நாம் நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால், மக்கள் தேச கட்சி குடிவாரி கணக்கெடுப்பு நடத்து, அதாவது சாதிய அடிப்படையில் யார் யார் எவ்வளவு என்பதை மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்துது. அதன் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குகிறது. இதுதான் நாம் இப்போது சொல்கிறோம். இதற்காக தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இந்த கோஷத்தை நாங்கள் முன்வைத்தோம். தொடர்ந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்காக ரெண்டாயிரத்தி இருபது நாலு நாலு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபது வீரத்தளபதி ஆசையார் பிறந்த நாள் அன்னைக்கு சென்னையில மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தி, அப்ப எடப்பாடியார சந்திக்க டைம் கேட்டிருந்தோம். அங்க போறதுக்குள்ள அவர் சிஎம் சந்திக்க முடியல. தலைமை நிலைய செயலாளர் போய் நாங்க மனுவை கொடுத்தோம். அப்ப அவர் வாங்கிட்டு என்ன சொன்னார்னா, இப்ப சொல்லப்பட்டதா தமிழ்நாட்டில் விகிதாச்சார அடிப்படையில் எதுவும் வழங்கப்படுவதில்லை அப்படின்னாரு. இருந்தாலும் நான் உங்களுக்கு கருத்துக்களை வந்து நான் நான் அபிஷியலா கொண்டு போறேன் அப்படின்னா தலைமை நிலைய செயலாளர் சொல்லிட்டு. அதிலிருந்து தொடர்ந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, எங்களுக்கான பங்கை எங்களுக்கு பிரித்து வழங்குவோம்.
அருந்ததிற்கான மூணு சதவீத இடஒதுக்கீடு வழங்கிட்டீங்கன்னா இங்க பறையர்களுக்கு எவ்வளவு அதை வழங்குது? தேவேந்திர குல வேளாளர்கள் பள்ளர்கள் என்று சொல்லக்கூடிய என்று பெயர் மாற்றம் இருக்கக்கூடிய தேவேந்திர குலம் அவர்களுக்கு தேவை இருக்குமானால் அவர்களுக்கு வழங்கும். எங்களுக்கு எங்களுக்கான பங்களிப்பை எங்களுக்கு வழங்கியது, அருந்ததிற்கான உள்ளீட்டு ஒதுக்கீடை வழங்கியது போல் எங்களுக்கு வழங்கியது. அது மாதிரிதான் இந்த கோஷத்தை வச்சிருக்காங்க. ஏன்னா இங்க மிக பெரும்பான்மையான ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்திய அரசு கணக்கெடுப்பின்படி இந்த மண்ணிலே, தமிழ் மண்ணிலே அறுபத்தோரு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு மூணு சதவீதம் பேர் இருக்காங்க அப்படின்னு ஸ்டாட்டஸ், அந்த புள்ளி விவர கணக்கு சொல்லுது. அதுபடி எங்களுக்கு எங்கள் சலுகையை வழங்கிவிடு அப்படின்றதான் நாங்க தொடர்ந்து அன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து இன்று வரை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம் இங்கே வந்து அருந்ததிற்கு கொடுத்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. அவர்களது தேவையை அவர்கள் பூர்த்தி செய்து கொண்டார். எங்களது தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது கருணாநிதி மகனின் கடமை. ஆகவே எங்களது கோரிக்கையை வலு சேர்க்க வேண்டும் என்ற விஷயத்திற்காக இந்த கருத்தை உங்கள் முன்னால், இந்த அவை முன்னால் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.